சில பேருக்கு தேவை இருக்கும், ஆண்டவர்கிட்ட போய் டப்புன்னு சொல்லிட்டு ஆண்டவர் இதை செய்யுங்கப்பான்ட்டு சொல்லிட்டு போயிடுவோம். அப்படி இல்லை, ஆண்டவர்கிட்ட கன்சிஸ்டன்ஸா, ஆண்டவரே இதை நீ செய்யும் ஆண்டவரே, இதை செய்யும் ஆண்டவரே, எனக்காக யாவையும் செய்து முடிக்கிறவரே, நீ செய்யும் ஆண்டவரே, வெகு நேரமாய். அதாவது உங்க ஜெபத்தை தொடர்ந்து கொண்டே இருங்க. ஒரு நாள் உங்க ஜெபத்தை நிறுத்திடாதீங்க. கர்த்தர் செய்யும் வரை ஜெபத்துல உறுதியா இருங்க. ஆமேன்னு சொல்லுங்க. கரங்களை உயர்த்தி சொல்லுங்க, ஆண்டவரே நீண்ட நேரம் ஜெபிக்க, ஜெபத்துல உறுதியா இருக்க. சில வேளைங்க சில பேர் ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டாங்கன்னா, நீ ஜெபிச்சு என்னத்தை கிழிக்க போற அப்படின்னா சொல்லிடுவாங்க. பெண்ணினால் கூட பாருங்க, கரெக்டா ஆலயத்துக்கு போற டைம்ல என்னவா துக்கம் மனமடிவாக்கிடுவாங்களாம், வார்த்தைகளை சொல்லி அண்ணால் மனசெல்லாம் உடைச்சிருவாங்க. அதே போலதான் சில காரியத்துக்காக நாமும் ஜெபிக்கும் போது சில தீர்மானங்களை எடுத்துட்டு பொருத்தனையை பண்ணிட்டு நல்லா ஜெபிக்கிற நேரத்துல திடீர்னு வார்த்தையை வந்து சொல்லிடுவாங்க, நீ ஜெபிச்சு என்ன நடக்க போகுது, உனக்கு என்ன நடக்காது, இப்படியெல்லாம் சொல்லிட்டு என்ன பண்ணிடுவாங்க, இருதயத்தை உடைச்சிருவாங்க. ஜெபத்தை நீங்க என்ன பண்ற நிறுத்துற மாதிரி சில வார்த்தைகள் வரும். சில மனிதர்களும் வருவார்கள், வீட்டில் இருக்கிறவங்களே எழும்புவாங்க, நீ ஜெபிச்சு என்னத்தை சாதிக்க போற, இது வரைக்கும் என்னத்தை பண்ண. ஆமென், ஹல்லேலூயா. சில பேர் ஜெபிக்கும் போதே சொல்லுவாங்க, ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா ஜெபிச்சு முடிச்சிரு, உங்க காரியம் தேவை என்றா ஆண்டவர் இடத்துல காத்துருங்க, ஆண்டவர் இடத்துல காத்துருங்க. ஹல்லேலூயா. நேரத்தை ஒதுக்குங்க. எந்த தேவை இருந்தாலும் எதுவா இருக்கட்டும், உங்க ஜெபத்தை என்ன பண்ணுங்க, அதிகரிங்க. ஜெபத்தை தொடர்ந்து கொண்டே இருங்க. ஒவ்வொரு நாளும் ஜெபம் பண்ணி கொண்டே இருங்க. Don't stop your prayers.